செருப்பை கட்டிட்டு போயிடும், அப்புறம் வந்து செருப்பு போட்டு நடக்கிறாரு அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா, இப்போ கொடி வகை தாவரங்கள்லாம் போடுறோம் அப்படின்னா முக்கியமான விஷயம் இந்த பந்தல் போட்டு அந்த பந்தல் முறையில தான் நம்ம வந்து கொடி வகை தாவரங்களை இது பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நம்ம சொரக்காய், அப்புறம் வந்து பாவக்காய், இந்த மாதிரியானது, அப்புறம் அஹ், பூசணிக்காய், தடியங்காய் இதெல்லாம் வந்து நம்ம போடுவோம். பட் இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆகுமா அப்படின்னா கவர் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்கள்ல இந்த ந- நல- இந்த ஊடையில வந்து நீங்கள் குறுகியமா, அதாவது கொஞ்சமான வெயில் மட்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா அதுல வளரக்கூடிய பயிர்களை நீங்க ஊடு பயிரா போடலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நீங்க இங்க ஒரு பா பாவக்காய் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து இந்த ஊடையில வந்து நாங்க இதுக்கு முன்னாடி வந்து ரேடிஷ் இருக்குல்ல அது போட்டிருந்தோம், முள்ளங்கி போட்டிருந்தோம், அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் போட்டிருந்தோம். அந்த மாதிரியான உள்ள வந்து ஊடு பயிர்களும் நிறைய வந்து நீங்க வந்து பண்ண முடியும். இடத்த எந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ராப்பரா வந்து யூட்டிலைஸ் பண்றோமோ, முழுமையா பயன்படுத்துறோமோ, அப்பதான் வந்து இந்த இடத்துக்கான இதுவும் கரெக்டான மகசூலும் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான காய்கறிகளையும் நல்லா வந்து தரமா வந்து உங்களால வந்து உற்பத்தி பண்ண முடியும். ஸோ மறக்காம வந்துட்டு என்னென்ன மாதிரியான கொடி வகை காய் காய்கறிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இது பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கொடி வகை காய்கறி காய்கறிகளோட விதைகள் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட வந்து இந்த கீழே தெரியுற நம்பர்ல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.